ஒரு பக்கம் ஆர்சிபிக்கு ரொம்பவும் சேடான விஷயங்கள் நடந்துன்னு இருக்கு, இன்னொரு பக்கம் சிஎஸ்கேக்கு எதிர்பார்க்காத சந்தோஷமான விஷயங்கள் நடந்துன்னு இருக்கு. அப்படி அது என்னன்றதை நான் சொல்றேன். அந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு dhoni viratkohli ரொம்ப பிடிக்கும். அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக்கும் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. ஆர்சிபி டீமோடைய வெறித்தனமான பேட்ஸ்மேனான டிம் டேவிட் பிபிஎல் டோர்னமெண்ட் விளையாடும் போது அவர் கையில வந்து இன்ஜுரி ஆயிடுச்சு. இதனால அந்த ஒரு மேட்ச்ல பாதியிலே ரிட்டையர் அவுட் ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாத பிபிஎல் டோர்னமெண்ட் ஃபுல்லாவே நான் மிஸ் அவுட் ஆகிறேன்னு சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாத ஹசிலுடுக்கும் இதே மாதிரி இன்ஜுரி காரணமா தான் ஆசஸ் டெஸ்ட் மேட்ச் ஃபுல்லாவே மிஸ் பண்ணிட்டாரு. ஐபிஎல் வரதுக்கு இன்னும் 3 மாசம் இருக்கு. பட் இவங்க ரெண்டு பேருக்குமே அடிக்கடி இன்ஜுரி ஆகிறதுனால ஐபிஎல் விளையாடுறது கொஞ்சம் டவுட் தான். அப்படியே திரும்பி கொஞ்சம் சிஎஸ்கேவை பார்த்தா தரமான சம்பவத்தை செஞ்சுட்டு சைலண்டா இருக்கானுங்க. சிஎஸ்கே ஆக்ஷன் எடுத்த ராமகிருஷ்ணா ஜோஸ் பாத்தீங்கன்னா விஜய் ஹசாரே டிராஃபில ஒரே மேட்ச்ல ஒரு டீமையே காலி பண்ணி 7 விக்கெட் எடுத்திருக்காரு. பிபிஎல் டோர்னமெண்ட்ல நேத்தன் ஹெலிஸ் 4 ஓவர் போட்டு 3 விக்கெட் எடுத்திருக்காரு. அன்ஷுல் கம்போஜ் 3 விக்கெட் எடுத்திருக்காரு. உண்மையா சொன்னா சிஎஸ்கேவோட பவுலிங் லைனை பார்த்தா சும்மா வெறித்தனமா இருக்கு. சரி ஓகே, சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் ஆர்சிபி ஃபேன்ஸுக்கும் ஒரு கேள்வி, 2022 ஐபிஎல்ல இந்த ரெண்டு டீம்ல எந்த டீம் சம்பவம் பண்றதுக்கு ரெடியா வெயிட் பண்ணி இருக்காங்கன்றத நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போறீங்களா?